வணக்கம் மக்களே. கூட்டுறவு இணை பதிவாளர் என் சுப்பையா ஒரு பதிவு வெளியிட்டிருக்காரு. மக்களை ஏமாத்தும்
நம்ம நியூஸ் பேப்பர்ல தினமலர்ல பிப்ரவரி பத்தாம் தேதி ஒரு லோன் தரேன்னு சொல்லியிருக்காங்க. யாருக்குன்னு பார்த்தீங்கன்னா, ஸ்கூல் படிக்கும் மாணவ மாணவியர், காலேஜ் படிக்கும், கல்லூரி படிக்கும் மாணவ மாணவர்களுக்கு ஒரு லட்சத்திலிருந்து அஞ்சு லட்சம் வரைக்கும் உயர்த்திருக்குன்னு சொல்லியிருக்காங்க. இதை நம்பி நம்ம மக்கள் அங்க போயிருக்காங்க. அங்க என்ன நடந்துச்சு அவங்க?
மக்களே, இது சாட்டர்டே நிகழ்ச்சி. நான் இதை பார்ப்போம் நம்ம.
இப்போ ஒரு பேப்பரில் ஒரு நியூஸ் போடுறான்னு வச்சுக்க, அது உண்மையா பொய்யா?
ஆ உண்மையாக தான் இருக்கா?
பொய்யன்றாங்களா கவர்மெண்ட் அதிகாரிங்க? இப்போ கூட்டுறவு பேங்க்கில் லோன் கொடுக்குறாங்க, ஒரு லட்ச ரூபாய் எஜுகேஷன் லோனுன்றாங்க.
ஆ ஆ
பேப்பரில் போட்டான். அதை போய் கேட்டால் கொடுக்கணும் தானே, கொடுக்க மாட்டேன்றாங்களா?
ஆமாம்.
யூடியூப்ல போடுறாத. இவன் பையன் வக்கீலுக்கு படிக்கிறான், அதுக்கு பணம் ஃபீஸ் கட்ட சொல்லிட்டாங்க. ஒன் இயர்து கூட்டுறவு கூட்டுறவு பேங்க்கில் கட்ட சொல்லிட்டாங்க.
கூட்டுறவுல தரேன்னு போட்டான்.
ஆ
அங்கே போட்டால் அதெல்லாம் இல்லைங்க, எங்கெல்லாம் இல்லை.
அதை போய் கேட்டாக்கா அந்த மாதிரி லோனே கிடையாதுன்றாங்க.
அப்புறம் என்னத்துக்கு விளம்பரம் கொடுக்குறீங்க?
அப்போ எதுக்கு விளம்பரம் கொடுக்குற பேப்பரில்?
அவங்க தான் கொடுப்பாங்க. அதை பேங்க்கார் தான் கொடுத்துனுப்பாங்க.
யாரு பேங்க்கார் தானே கொடுக்கணும், கொடுத்துனுக்குறாங்க.
ஆமாம்.
அப்போ அவங்க தானே லோன் தரணும்.
ஆ ஆமாம்,
அதெல்லாம் கொடுக்கறதில்லன்றாங்க. அந்த ஸ்கீம் எல்லாம் கிடையவே கிடையாது. சும்மா பேப்பர்காரன் போட்டான்னா அப்போ பேப்பர்காரன் பொய் தானே,
அவங்களும் ஃபோர்ஜரி பண்ணுறாங்கன்னு அர்த்தம் பேங்க்காரு.
பேப்பர்காரனும் சேர்ந்து தானே பண்ணுறாங்க. அப்போ பேப்பரில் படிக்கிறது பொய்யா தப்பா உண்மையா? ஆனால் போய் இப்போ பேங்க்கில் கேட்டால் கொடுக்க மாட்டேன்றாங்க. சரி, நீ வீட்டு லோனு கொடுன்னா மூணு வருஷம் ஐடி ஃபைல் பண்ணுங்கணுமா, கவர்மெண்ட் வேலையும் காணுமா? ஐடி ஃபைல் பண்ணுவான், கவர்மெண்ட் வேலை என்னத்துக்குறான்? கவர்மெண்ட் வேலையில் இருக்கிறவன் என்னத்துக்கு சம்பளம் கேட்க போய் லோனு கேட்க போகிறான்?
உன் நம்பர் சொல் பாரு, உன் நம்பர் சொல் பாரு, அனுப்புகிறேன்.
விவசாயி தான் போய் ஐடி ஃபைல் பண்ணி ஏதோ லோன் கேட்குறான். ஆ
கூட்டுறவு பதிவாளர், தலைமை பதிவாளர் சொல்கிறாரு அஞ்சு லட்ச ரூபாய் கல்வி கடன் உயர்த்தி வழங்கணும்னு.
ஆ ஆ
அப்போ ஏற்கனவே ஒரு லட்ச ரூபாய் கீர்த்தானே பே
ஆ
வழங்கப்படுகிறதுன்னு
பேங்க்கில் கேட்டால் அந்த மாதிரி ஸ்கீமே இல்லைன்றாங்க. அப்புறம் என்ன வெத்து விளம்பரம் கொடுத்துன்னு கிடக்குறாங்க.
ஆ
kaveripattinam Dharmapuri கூட்டுறவு மத்திய கூட்டுறவு பேங்க்கில்
கல்வி கடன்
எந்த ஊர் இல்லை?
kaveripattinam மத்திய கூட்டுறவு வங்கியில் இன்னைக்கு போய் விசாரித்தோம்.
ஓகே.
ஆனால் வந்து அந்த மாதிரி ஸ்கீமே இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க.
ஆ
பத்தாம் தேதி பிப்ரவரி பத்தில் இணை பதிவாளர் சென்னையிலேருந்து ஒரு இது கொடுக்குறாரு தினமலர் பேப்பருக்கு நியூஸு. அப்போ அவங்களது பொய்யா இவங்களது பொய்யான்னு தெரிய மாட்டேங்குது.
பொய்யெல்லாம் யாரும் இருக்காது, விசாரித்து பார்த்தா தெளிவாக புரியும். நீங்கள் பேங்க்கு போயிருந்தீங்களா?
நாங்கள் பேங்க் இன்னைக்கு போயிருந்தோம் நாலு மணிக்கு, அப்படி ஒரு ஸ்கீம் இல்லைன்னு சொல்லிட்டாங்க. அப்புறம் என்னத்து இந்த விளம்பரம்?
வீட்டு மேலே கடன் கொடுன்னா சரி, அதே எஜுகேஷன் லோனுக்கு வீட்டு மேலே கடன் கொடுன்னா மூணு வருஷம் ஐடி ஃபைல் பண்ணுங்கணுமா, கவர்மெண்ட் ஜாப்பில் கணுமா, அப்படின்னா வாங்க அது எஜுகேஷன் லோனு ஒரு லட்ச ரூபாய் ரெண்டு லட்ச ரூபாய் தரான்னாங்க. அப்போ ஐடி ஃபைல் பண்ணி கவர்மெண்ட் ஜாப்லேருந்து அதுக்கப்புறம் நாங்கள் என்னத்து லோன் கேட்க போகிறோம்?
உங்களுக்கு எதுக்குண்ணா பணம் தேவைப்பட்டுச்சு?
பையன் கல்வி கடனுக்கு தான் படிக்கிறதுக்கு தரல.
பையன் படிக்கிறதுக்கு போய் கேட்டீங்க, கூட்டுறவுல தரல. ஓகே. எதை பார்த்து போனீங்க? விளம்பரத்தை பார்த்து போனீங்க, பேப்பரில் வந்தது.
தினம் தினமலர் பேப்பரில் பத்தாம் தேதி பிப்ரவரி பத்தில் போட்டிருந்தாங்க.
ஏ
உங்களுக்கு என்ன டாக்குமெண்ட் வேணுமோ நாங்கள் தரோங்கன்னு சொன்னோங்க.
ஆ
ஆனால் அப்படி ஒரு ஸ்கீமே இல்லைன்றாங்க. இல்லைன்னும் போது எப்படி நம்ம பேங்க்கில் கேட்க முடியும்?
நீங்கள் ஸ்கீமு போட்டதுனால பேப்பர் பார்த்தனால தான் கேட்டிருக்கேன். அப்போ பேப்பர்கார ஃப்ராட் பண்ணியிருக்கானா இல்லை உள்ளே இருக்க அரச அதிகாரி?
அரசாங்கம் பண்ணுதான்னு எங்களுக்கு தெரியல.
தெரியலையா? தான் தெரிஞ்சாதான் நம்ம அதனால தான் கே- இங்க கேட்கலான்னு கேட்கலாம்.
கேட்கலான்ட்டு வந்திருக்கிறோம்.
வாங்க மக்களே, தினமலர் பேப்பர் ஓப்பன் பண்ணிடலாம். இன்னைக்கு கூட்டுறவு வங்கி கல்வி கடன். ஆமாம் மக்களே, முழுசாக படிங்க, அந்த நியூஸ் உங்களுக்கு புரியும். சென்னை கூட்டுறவு நிர்வாகங்கள் நீங்கள் முழுசாக படிச்சீங்களா இந்த வீடியோ உங்களுக்கு புரியும். இந்த வீடியோ சப்போர்ட் பண்ணுங்கள், மறக்காமல் எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
ஒருத்தன் இல்லாத அரசியலும் ஃப்ராடு, பேங்க்கும் ஃப்ராடுங்க.
ஹலோ, ஆ.
மதிப்பே இல்லைங்க விவசாயிங்களுக்கு. சோறு தின்றதுக்கு மட்டும் தான் விவசாயம் வேணும். அவங்க கஷ்டப்பட்ட சோறு மட்டும் நல்லா சாப்பிடலாம். ஆனால் விவசாயிகளுக்கு எது யாரும் எதுவுமே பண்ணக்கூடாது. எந்த அரசாங்கம் எதுவுமே பண்ணாது, தமிழக அரசாங்கம் எதுவுமே செய்யாது. சோறு தின்றதுக்கு மட்டும் தான் அவங்க வேணும். விவசாயம் கல்வி கடன் வேணும், கட்டணும். ஒரு லட்சத்து அஞ்சு லட்சம் வழங்குறேன்னு ஒரு பொய்யான தகவலை கொடுத்து ஏழை மக்களை ஏமாத்துறீங்க. இங்கே ஒரு பித்தலாட்டை ஏமாத்து விவசாயிகளெல்லாம் ஏமாத்துறாங்க.